எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்று ஒரு வேட்பாளரை அறிமுகம் செய்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. உண்மையில் இந்த நடைபெறப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசியத்தின் குறியீடாக தான் போட்டியிடப் போவதாகவும் அந்த அந்த மக்கள் தங்களுக்கு ஆணை வழங்க வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் அவர்கள் கேட்டிருப்பதாக செய்திகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டும் பின்னர் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டும் மக்கள் ஏகோபித்த ஆதரவை வழங்கியது போன்று வழங்க வேண்டும் என்ற செய்தியை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதனூடாக ஏற்கனவே மக்கள் ஏகோபித்த ஆதரவை வழங்கியதனூடாக நீங்கள் தமிழ் மக்களுக்கு சாதித்தது என்ன என்பதைத்தான் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அவர்கள் ஒவ்வொரு காலகட்டங்களையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வேட்பாளர்களை பற்றியும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தலின் போது தாங்கள் ஒரு அடையாளமாகவே போட்டியிடுவதாகவும் தமிழ் தேசிய கட்டமைப்பு என்கின்ற ஒரு சாரார் இவ்வாறான ஒரு கருத்தை கூறுவதாகவும் ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்டமைப்பாக அவர்கள் கூறுவதாகவும் அந்த செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவர்கள் கடந்த ரெண்டு சந்தர்ப்பங்கள் தங்களுக்கு கிடைக்க பெற்றும் இதனை சாதித்தார்கள் என்பதை நாங்கள் மக்கள் சிந்திக்க வேண்டும். ஒன்று, அவர்கள் சொன்னார்கள், அதாவது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் இருபத்தி ரெண்டு பேரை நாங்கள் மக்கள் ஆதரவை தந்து பேராதரவை தந்தார்கள் என்கின்ற ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார்கள். நாங்கள் கேட்கின்றோம், இந்த இருபத்தி ரெண்டாய இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டனர் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு ஊடகத்துக்கு சொல்லும் பொழுது சொன்னார், நானே எழுபத்தைந்து வாக்கு கள்ள வாக்கு போட்டேன் என்கின்றது. அது ஒரு புறம் இருக்க, அவ்வாறு தெரிவு செய்யப்பட்டாலும் அந்த இருபத்தி ரெண்டு பேரும் இந்த மக்கள் முள்ளிவாய்க்கால் நோக்கி நகர்கின்ற பொழுது நீங்கள் என்ன செய்தீர்கள்? சர்வதேசத்தை நாடினீர்களா? சர்வதேச அரங்குகளிலே, அதாவது குறிப்பாக வெளிநாட்டு தூதரகங்கள் ராஜதந்திரிகளை அணுகி இந்த யுத்தத்தை இடைநிறுத்தி இந்த மக்களை பாதுகாத்தீர்களா என்றால் அல்ல. நீங்கள் எல்லாரும் வெளிநாடுகள் ஓடி பதுங்கி கொண்டவர்கள். அந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விட்டவர்கள் அல்லது அந்த அதற்கு மக்களுக்கு படு துரோகம் செய்தவர்கள். ஆகவே அந்த வாய்ப்பை இழந்த அந்த வாய்ப்பையும் தங்களுக்கு தங்களுடைய சுயநலங்களுக்காக பயன்படுத்தினார்களே தவிர மக்களுடைய நலங்களுக்காக பயன்படுத்துவதில்லை, பயன்படுத்தியிருக்கவில்லை என்பது தெரி தெரிந்த விடயம்.
அதே போன்று சொன்னார்கள், எழுபத்தி ஏழாம் ஆண்டு கருத்தை சொன்னார்கள், மாகாண சபையை பற்றியெல்லாம் சொன்னார்கள். ஆகவே நாங்கள் கேட்கின்றோம், ஒரு குறுகிய வடகிழக்கு வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாகாணம், அதிலேயும் தனித்தனியாக மாகாணங்கள் பிரிக்கப்பட்டதன் பின்னர் வடக்கு மாகாணத்திலே பெருவாரியான வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்தோம் என்று கூறின நீர்கள் கூறியவர்கள், நீங்கள் மக்கள் ஆணை தந்தவர்கள் என்று கூறியவர்கள், அமைந்தது தமிழரசு என்று கூறியவர்கள், என்ன நடந்தது என்பதை நீங்கள் எல்லோரும், இந்த மக்கள் எல்லோரும் நன்கு அறிவார்கள். ஒரு நிர்வாக ஞானம் இல்லாதவர்கள், திறமை இல்லாதவர்கள், திட்டமிடல் இல்லாதவர்கள், மக்களினுடைய நலன்களில் அக்கறை இல்லாதவர்கள் எல்லாம் ஆட்சிபீடம் ஏறி அந்த ஆணையை எவ்வாறு சீரழித்தார்கள், அதை செல்லுபடியற்றதாக்கிறார்கள் என்பதையும், பின்னர் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டதும் தெரிய வந்ததன் தொடர்ந்து அவர்கள் அந்த ஆட்சி எவ்வாறு முடிவுற்றது என்பதையும் நீங்கள் எல்லோரும் நன்கு அறிவார்கள். ஒற்றுமையாக வந்தோம், பிரிந்து செல்கின்றோம் என்ற கருத்தை எல்லாம் சொல்லியிருந்தார்கள். ஆகவே இந்த மக்கள் ஆணை என்பது, மக்கள் ஆணையை பெற்று நீங்கள் மக்களுக்கு என்ன செய்தீர்கள் என்பதை முதலாவதாக நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அடுத்ததாக ஒவ்வொருத்தரை பற்றியும் சொல்லியிருக்கிற ஒரு வேட்பாளரை பற்றியும், சஜித் பிரேமதாசா வடக்கு கிழக்கில் ஆயிரம் விகாரைகளை கட்டுவதாக சொன்னவர் என்கின்ற கருத்தை சொன்னீர்கள். அவர் புத்த சாசன அமைச்சாக நல்லாட்சி அரசிலே அமைச்சராக இருந்து கொண்டு இவ்வாறான திட்டத்தை முன்னெடுத்ததாக சொல்கின்றீர்கள். ஆகவே இந்த நல்லாட்சி அரசினுடைய நாயகர்கள், நல்லாட்சி அரசின் காவலர்கள், நல்லாட்சி அரசுக்கு முண்டு கொடுத்தவர்கள், நல்லாட்சி அரசு என மார்பு தட்டியவர்கள் யார்? நீங்களா அல்லது அந்த ஆட்சியில் இருந்தவர்களா? இல்லை, நீங்களாம் அந்த மார்பு தட்டி அதை உரிமை கொண்டாடியவர்கள். நீங்கள் இருபத்தி ரெண்டு பேர் அந்த நீங்கள் அந்த உரிமை கொண்டாடியதன் ஊடாக அந்த விகாரை கட்டுகின்ற செயற்பாட்டை உங்களால் தடுக்க முடிந்ததா? பதினாறு பேர் நாடாளுமன்றத்தில் இருந்தீங்க, தடுக்க முடிந்ததா? அல்லது தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? முடியவில்லை. மக்கள் ஆணையை பெற்றும் என்ன செய்தீர்கள்? எதுவுமே அவர்களுக்கு செய்து கொடுக்கவில்லை. அதன் அதே போன்று ஜேவிபியை பற்றி சொன்னீர்கள். ஜேவிபி வடக்கு கிழக்கை பிரித்தது என்கின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றீர்கள். இருபத்தி ரெண்டு பேர் நாடாளுமன்றத்தில் இருந்த சமயத்தில் தான் வடக்கு கிழக்கு ஜேவிபி நீதிமன்றம் சென்று பிரித்தது. நீங்கள் குறைந்தபட்சம் எதையாவது செய்தீர்களா? மக்கள் ஆணை பெற்றிருந்த நீங்கள் எதையாவது செய்தீர்களா? இல்லை. அந்த மக்கள் அந்த ஜே வடகிழக்கை பிரிக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில் நீதிமன்றத்தை அது குறைந்தபட்சம் நாடினீர்களா? அல்ல வெகுஜனமான போராட்டங்களை முன்னெடுத்தீர்களா? எதையும் முன்னெடுக்கவில்லை. பிறகு சொல்கின்றீர்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் புலிகளை பிரித்தார், இதை செய்தார் என்கின்ற கருத்தை சொல்ல முனைகின்றீர்கள். அதை வாக்களிக்கவில்லை. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அவருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று புலிகள் தடுத்தார்கள் அல்லது நிராகரித்தார் என்ற கருத்தை சொல்கிறீர்கள். ஆனால் அதன் பின்னர் என்ன நடந்தது என்பதை நாடே அறிந்த விடயம். அதே போன்று நாமல் ராஜபக்ச வடக்கிலே ஒரு கருத்தை சொல்கின்றார். அதாவது ரணில் வந்து வடக்கிலே வந்து பதிமூன்றாவது அரசியலமைப்பை தருவேன் என்கின்றார், தெற்கிலே வேறு ஒன்றை சொல்கின்றார் என்ற கருத்தை சொல்கின்றீர்கள். இந்த பதிமூன்றாவது அரசியல் அமைப்பினூடாக நீங்கள் எவ்வாறான ஆட்சியை நடத்தினீர்கள் என்ற லட்சணத்தை மக்கள் நன்கு அறிவார்கள். ஆகவேதான் நீங்கள் சொல்கின்ற இந்த குறியீடு என்று சொல்கின்ற விட விடயமோ அல்ல இந்த அடையாளம் என்கின்ற சொல்ற சொல்கின்ற விடயமோ எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான நாடி பிடித்து பார்ப்பதற்கான இந்த உதிரி கட்சிகளினுடைய செயல்பாடை தவிர, அதற்கு ஒரு அடையாளமாக காண்பிக்கிறதுக்கான முயற்சியை தவிர, இதனால் தமிழ் மக்களுக்கோ சர்வதேசமோ இந்த விடயங்களில் த த தலையிடப் போவதோ அல்லது அக்கறை காண்பிக்கப் போவதோ இல்லை. ஏனென்றால் நீங்கள் கடந்த காலங்களிலே ரெண்டு தடவைகள் மக்களுடைய பேராதரவு இருந்தது என்று கூறிக்கொள்கிற நீங்கள் எடுத்த முயற்சிகள் என்ன? அந்த நேரம் சர்வதேசத்தினூடாக முள்ளிவாய்க்கால் நோக்கி நகர்ந்த மக்களை தடுத்தீர்களா? அல்லது ஏற்கனவே அதுக்கு பின்னர் நடந்த விடயங்கள் சம்பந்தமாக நல்லாட்சி அரசு அரசில் நடந்த காணி அபகரிப்புகள், இந்த வனவள திணைக்களத்தினூடாக தமிழ் மக்களுடைய காணி அபகரிப்பு விடயங்களிலே நீங்கள் ஏதாவது அக்கறை கொண்டீர்களா என்றால் மக்கள் ஆணையை பற்றி நீங்கள் ஏப்பம் விட்டதை தவிர மக்களுக்கு எவ்வாறான செயற்பாட்டை நீங்கள் முன்னெடுக்கவில்லை என்பதும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் உங்களை நாடி பிடித்து பார்ப்பதற்கான ஒரு செயற்பாடாகவே இதுக்கு இருக்கின்றதே தவிர மற்றும்படி இந்த தேர்தலினூடாக நீங்கள் மக்களுக்கு எதையும் பெற்றுக் கொடுக்கப் போவதில்லை, அடையாளத்தை காண்பிக்கப் போவதில்லை. இதனூடாக சர்வதேசம் உங்களை திரும்பி பார்ப்பார்கள் என்கின்ற செய்தியை கூட உங்களால் சொல்ல முடியாது என்பதுதான் வெளிப்படையான உண்மை.
ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு ஈபிடிபி கட்சியுடன் கலந்துரையாடி தங்களுக்கு ஆதரவு தருமாறு கோரிக்கை விடுக்கிற சந்தர்ப்பங்கள் இருக்குது நினைக்கிறீர்கள்?
அவ்வாறான முயற்சிகள் எடுக்கப்படலாம். ஆனால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மிக தெளிவாக எந்த வேட்பாளரை நாங்கள் ஆதரிப்பது என்பதை, திரு ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிப்பது என்பதை வெளிப்படையாகவும் எங்களுடைய ஊடகங்களுக்கும் ஊடாகவும் நாங்கள் ஏற்கனவே வெளிப்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே அந்த விடயத்தில் எங்களில் எந்த மாற்றமும்